மலைராஜ மனோகரியே ஜெகதா ஆ ரூப சிந்தாமணியே வனிதா தங்கமே நீதான். மகிடாசுர சங்கரி கௌரிய மகதே வர்பணிந்திடும் சௌரியே. மகிடாசுர சங்கரி கௌரிய மகதேவர் பணிந்திடும் சௌரியே. கலையே அளித்தாலும் தயபரியே. ஆ கலையே அளித்தாலும் தயபரியே கதி துணைய சிலை ரூப சிந்தாமணியே வனிதா தங்கமே நீதான் சிலை ரூ.
அலை சூழ்ந்திடும் கடல் உலகினில் இந்த அடியேன் படும் துயர கற்றிட போமோ. அலை சூழ்ந்திடும் கடல் உலகினில் இந்த அடியேன் படும் துயர கற்றிட போமோ. கலையே அளித்தாலும் தயபரியே ஆ கலையே அளித்தாலும் தயபரியே பாதத்துணைய சிலைரூப சிந்தாமணியே வனிதா தங்கமேனிதான் சிலைரூ. வணக்கம். யாரெங்கே மாதவன்?
வணக்கம்மா வணக்கம்மா.
ஆசீர்வாதம் மாதவன். அப்படி இருந்தாலும் சித்திரம் போன்ற இந்த நற்பெரும் சபையிலே வந்தவர் யார் என்ற விளக்கம் புரிகின்றதா?
இருந்தாலும் சித்திரம் போன்ற வந்தவர் விளக்கமாக சொன்னால் விவரமா தெரிந்து கொள்வேன்.
விளக்கமாக தெரிவித்தால் புரியும் அல்லவா?
ஆமா, எல்லாருமே புரிஞ்சிடுமா.
தெரிவிக்கின்றேன் மாதவா.
ஆ ஆ அத்திமா நகரம்.
இதுவோ அத்திமா நகரம். இந்த அத்தினாபுரத்தை ஆண்டு வரக்கூடிய பேரரசர் யார் என்று உனக்கு தெரியுமா?
ஆ ஆ தெரியுமேம்மா, அவர் தான் திருவிழாத்த மகாராஜாமா.
யாரப்பா? திருதராட்டித மகா அதிபர்.
ஆமா ஆமா,
அன்னவர் தான் என்னுடைய கணவரப்பா.
அவர் தான் உங்க கணவர்.
ஆமா.
ஆ நல்லதுமா நல்லதுமா.
அப்படி அன்னவர் கணவர் கணவர் என்றால் அன்னவருக்கு மனைவியாக வாக்குப்பட்ட, ஆமா, என்னுடைய பெயர் தான் சித்திரம் பூங்காந்தாரி என்று அழைப்பார்கள்.
ஆ ஆ அவருக்கு பொண்டாட்டி நீங்க. ஆ உங்க பேரு? ஆ சூப்பரா இருக்குதுமா பேரு.
என்னப்பா
பேர் அருமையா இருக்குதுமா என்னப்பா?
அப்படியா?
ஆ சூப்பரா இருக்குது என்ன பேரு?
வேறு ஏதோ தெரிவித்தாயே. அப்படி என்றால்
டேய் சொல்ற பாக்கலாம், சொல்லு.
ஓ நான் பேர் சொல்லுவாப்பா. சித்திரப்பூ காத்தாடி. காத்தாடி நல்லா பறக்குமாமா?
மாதவா, காத்தாடி அல்லப்பா, சித்திரம் பூங்காந்தாரி என்று அழைப்பார்கள்.
ஆ ஆ அப்ப காத்தாடி கிடையாதா?
காத்தாடி கிடையாது, பூங்காந்தாரி.
ஓ பூங்காந்தாரி.
பூ எவ்வளவு மென்மையாக இருக்குமோ அதை போல் இந்த காந்தாரியும் மென்மையான மனம் படைத்தவளப்பா.
ஓ எவ்வளோ மென்மையா இருக்குதோ. ஆ அப்படியே நந்த சொல்ல பொறுமையா நந்த உங்களை பார்த்தாவே தெரியுதுமா.
தெரிகின்றதா?
ஆமா தெரியுது தெரியுது.
அப்படி இருக்கும் பொழுது அகடகடமாக பேச வேண்டாம்.
ஆ ஏதோ படிக்காத ஏதோ. ஆ மகாராணி மகாராணி.
ஆ சரிப்பா சரிப்பா.
அப்படி இருந்தாலும் காந்தாரி என்ற பெயர் பெற்று திருதராட்டிர மன்னரை மணந்து
இருந்தாலும் பெயர் பெற்று ஆ மன்ன மன்ன மன்னந்து நூறு பிள்ளைகளையும்
நூறு பிள்ளைகளையும் ஒரே ஒரு பெண்ணையும் பெற்றெடுத்தேன்.
ஏப்பா முத்து
அவ்வளவுதான்.
என்னப்பா?
இங்க வாப்பா.
யாரை அழைக்கின்றாய்?
என் கூட்டாளிமா.
என்னம்மா?
டேய் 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 வந்துக்கிட்டு யாருன்னு தெரியல.
என்ன யாரு?
நம்ம திருநாட்டு மகாராஜா பாரு, அவங்க பொண்டாட்டியா இவங்க.
ஆமா, காந்தாரி பட்டியா இதா?
ஆமா, அதுவும் பார்த்தே சொன்ன அவங்க சொன்னது நூறு பேர் ஆம்பளையா, ஒரே ஒரு பொண்ணை நடுப்பேடு.
மொத்தம் நூத்தி ஒண்ணு.
இந்த வயசுல எப்படா பெத்து இருக்கும்?
என்னடா என்னடாச்சு மாதவா? டேய் அப்படி போடா,
டேய் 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 என்ன பாக்குறாங்க?
உன் பார்வை சரி கிடையாது.
என்னப்பா?
ஆனா நூத்தி ஒண்ணு பேத்து விட கட்டு கிடையாது. சில மாரி நிக்குதுன்னா அந்த அளவு பால் வியூ நல்லா தூத்துனா
ஆ
டேய் என்ன பேசிட்டு இருக்க நீ?
இல்ல இல்லம்மா, ப பயராசம்.
பாலு பழம் பழம்
பாலும் பழமும் என்று தெளிவாக சொல்ல வேண்டும் மாதவா, அசிங்கமாக பேசுகின்றாயே.
டேய் மகாராணி இல்ல எடுத்து நல்லா சாப்பிட்டு நல்லா இருந்திருப்பாங்க.
ஏண்டா டேய்,
சைலண்ட்.
ஆ
தெய்வீகமான சபையில வந்திருக்கிறோம் என்று ஒரு அச்சம் மடம் ஞானம் பயிர்ப்பு எதுவும் இல்லாமல்
ஆ
பைப்பு வச்சுருக்கிற தண்ணி தான் வர மாட்டேங்குது. சரி, என் கையில மோட்டர் ரிப்பேர் இருக்குது.
என்னடா தெரிவிக்கிறாய் மாதவா? தயவு செய்து கேட்கின்றேன், அபசகுணமான வார்த்தைகளை இந்த நப்பெரும் சபையில பேச வேண்டாம் மாதவா, புரிகின்றதா?
சரி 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 ஆயா.
டேய் மகாராணின்ற ஆயான்ற.
ஏய் பைத்தியாரா, உனக்கு
நீ ஆயா
ஆ என்னப்பா?
எங்கன்னா அருகுதா இல்லையா? இப்போ நூறு பசங்க பெற்றுட்டாங்க, கல்யாணம் பேர் கல்யாணம் பண்ணிட்டாங்க, பேரன் பேத்து பார்த்துட்டாங்க.
ஆமா, ஒரு நூறு பேரை கல்யாணம் பண்ணிட்டாங்க, கல்யாணம் பண்ணி பார்த்துட்டாங்க.
எங்கள் தாத்தா வேலை செஞ்சாரு, எங்கள் அப்பா, எங்கள் தாத்தாக்கு அப்புறம் எங்கள் அப்பா, அப்பாக்கு அப்புறம் நான் வந்துக்கிறேன்.
ஆ அப்பா நீ வந்துக்கிற என்னது ஆயா ஏன்னு புரிய வைக்கணும்.
இப்போ முறை பிறக்கிற என்ன ஆகுது? ஆயா
டேய் மாதவா, நீ ஆயான்னு சொன்ன உடனே இப்ப எல்லாம் வாயை திறந்து சிரிக்கிறாங்க பாரு.
ஆயா. ஆ
பொண்ணா? ஓ சரி பாட்டி, இன்னும் தாத்தா கோஆப்ரேட் பண்ணால் இன்னும் நூற்றி ஒன்று கூட ரெடி பண்ணுவீங்க போலுது.
பாட்டி என்று சொன்னா நன்றாக இருக்கும் என்று நினைக்கிறேன். மாதவா,
இல்ல அந்த அளவு உடம்பு இருக்குது. ஆயா தான் ஒரு கேட்ட பண்ண மாட்டேங்குது பழுகுது.
எண்ணம் போல் வாழ்க்கை.
ஆ
அப்படி இருந்தாலும்
ஆ
இருந்தாலும்
நூறு பிள்ளைகளை பெற்றெடுத்து
ஆ
ஆ
சீரும் சிறப்போடு வாழ்ந்து வருகின்றேன்.
வந்து வருகிறாரு.
வாழ்ந்து வரீங்க.
நூறு பேருக்கும் திருமணத்தை முடித்து விட்டேன்.
ஆமாம் ஆமாம்.
அப்படி இருந்தாலும் என்றும் இல்லாமல் இன்றைய தினத்திலே என்னுடைய மருமகளை காண வேண்டும் என்று
ஆ.
ஆ ஆ
மிகவும் ஆவலாக இருக்கின்றேன். அவர்கள் அந்த புறத்தில் இருப்பார்கள்.
ஆ
அதிவிரைவாக சென்று அனைவரையும் ஒன்றாக அழைத்து வருகின்றாயா?
மொத்த பேர் ஓட்டுன்னு வர பொறுப்பு வந்து உக்காரு உக்காரு பாட்டி.
ஓடின்னு வரேன். என்னடா ஓடின்னு வரேன்ற?
இட்டு வர உக்காரு.
ஆகட்டும்.
ஐயா.